நல்லா பாரு.
ஒரு தனிமயமா தெரியுதுங்க கண்ணு கட்டு வரைக்கும்.
சரி
சாமி கண்ணு கட்டு வரைக்கும் ஒரு கடலாடு தெரியுதுங்க
தண்ணி மயமா
ஆ
சாமி. இது நாம் எந்த வழியா போறது எப்படின்னு தெரியலீங்களே
எப்படின்னு தெரியலைங்க. எந்த வழியை போகிறது நம்ம
அப்பாதான் தங்கம் இதுதான் சாமி வெள்ளாங்குளமுங்க.
சாமி
சாமி.
வெள்ளாங்குளம் ஆறு கட்டி வச்சாங்க
ஆனுங்க, எனக்கு சந்தேகம் இல்லை சாமி.
சாமி. மகராசர் சொத்து சுகம் ஆடி ஆவரங்க ஏராளமான சொத்து இருக்கிறவங்க.
சாமி சாமி
நம்ம குரடியா கவுண்டர் தாமரை கவுண்டச்சி சாமி ஒரு வெள்ளாங்குளம்னு கட்டி வச்சாங்க.
சாமி. ஆமாங்க
இந்த வெள்ளாங்குளம் எது கட்டி வச்சாங்க?
சாமி.
இறக்கப்பட்ட நீராறு சீவகாமி, பறக்கப்பட்ட பன்னீராறு சீவகாமி தண்ணி குடிச்சு கலையாருன்னா நம்மளுடைய கெப்பத்துல வேற ஒரு காயோ கனியோ பூவோ பிஞ்சோ ஏதோ ஒரு உத்தரவாசம் கிடைக்கும்னு புண்ணியத்துக்காக சாமி ஆயிரம் ஏக்கராவுக்கு வெள்ளாங்குளம் கட்டி
சாமி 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 புண்ணியத்துக்காக கட்டி வச்சது சாமி. சாமி சாமி.
அந்த வெள்ளாங்குளம் இன்றைக்கு ஒரே இந்த முள்ளு காடு கட்டுமானே, ஒரு இந்த முள்ளு காடு.
சாமி. ஆமாங்க சாமி.
அந்த இந்த முள்ளு காட்டுல வனத்தை ஒதுக்கிட்டு போறனால தான் விட்டுட்டு போறனால
சாமி நீங்களே வல்லாமிக்கார வச்சு முன்ன வச்ச கால் பின்ன வைக்க மாட்டீங்க, முன்ன வச்ச கால் பின்ன வைக்க மாட்டீங்க
தான் போகணும்.
முன்ன வச்ச கால் எப்பவுமே பின்ன வைக்க
சாமி.
முன் வச்சுக்கால் பின்
மாட்டேன்.
அப்பேற்பட்ட வம்சத்தில் போறதுங்க நீங்க.
வைக்க மாட்டாங்க. சிறைய ஒதுக்கத்தான் போகணும்.
பொம்மை ஆறால வருகுதுங்க பெருங்கோட்டை
உங்களுக்கு எதுக்கு தான் போகணும்
சிறைய
மேடம்.
சாமி.
ஒதுக்கத்தான் போகணும்.
பொம்மை சிங்க ஆறால வருகுதுங்க பெருங்கோட்டை.
ஓகனு கட்டிய ஓகனு கட்டி
ஓகுது கழிச்சு வரல போட்ட வழக்கமே கிடையாது.
சாமி சாமி
ஆமாங்க.
அக்கறை சும்பத்தா மூணாவது பணம்.
சாமி. அது குளம் தாண்டி வந்ததுமே ஒரு பெரிய ஏரி, கண்ணு கண்ணா பெரிய பாலமாட்டம் ஒரு ஏரிங்க.
ம் ஆ
அந்த பரம் ஒரு சின்ன குளமாட்டம் இருக்குதுங்க, ஒரு மதுக மாதிரி தெரியுதுங்க சாமி.
சரி. வெங்கல மதுவ கருத்தாலி.
சாமி
இந்த வெங்கல மது வேலை கண்ணு பருவம்.
சாமி
இதுல ஆண் முதலையாவது பெண் முதலையாவது.
சாமி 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 எதுக்கு ஆகுது?
இந்த ஆண் முதலை எதுக்காக
அது ஆறு கொண்டு வந்தா சுட்டுருக்குதா? நல்லதை நன்மை செய்யறதுக்கு அது எல்லாம் காட்டி வச்சாங்க. அதுல தீர்வு செய்யறதுக்குன்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. உங்களுக்கு எதிர்ப்பு பன்னெண்டு இடத்துல பன்னெண்டு எதிர்ப்பு இருக்கு.
சரியான
அதை தாண்டி தான் நீ கிளி வேலைக்கு போறது.
ஆமா.
ஆமாங்க சாமி.
ஆனால் ஆயிரம் குண்டு ஆயிரம் ரூபாய்க்கு கொண்டு நிக்கிறாங்க.
சாமி சாமி சாமி
புண்ணாச்சா ஏன்னா என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? செப்பாந்தல பசங்க இத்தனை குண்டு ரூபாய்க்கு இருந்தா
சாமி சாமி உங்களோட வீரத்துல மோதி ஜெயிக்க முடியாதுன்னு தந்திரமா அத்தனை இடத்துல அத்தனை வச்சது.
வச்சுக்க.
ஆனா ஒண்ணு நீ கூட போறது இல்ல. சாமி
மூஞ்சி பாரு. அப்போ அந்த மாதிரி வச்சிருக்கிற போது இந்த ஆண் முதல் என்ன தெரியுமா?
சாமி சாமி சாமி
சரி, அத்தா கம்பெனியே படுத்துருக்கோம், செத்த பண்ண மாட்டேன்.
செத்த போட மாட்டே கிடக்குது. ஏதாவது போயிட்டு ஜோலி கொடுத்து.
ஒன்னாச்சா ஏதாவது போது ஒரே முழுங்கு.
சாமி சாமி
அந்த மாதிரி அப்பா அப்படின்னு சொன்னாரு.
சாமி சாமி
அண்ணா
சாமி
சரியான ஆடி பரம்பரை கருத்துதான் நாக அறுபது அடி வேங்க அண்ணா எச்சரிக்கை எச்சரிக்கை.
நாக சாமி சாமி அது எல்லாமே சாதாரணமாக திருவாங்க.
இந்த ஆமா
இந்த மூணு சூச்சி பண்ணி ஏமாற்றி போடணுங்கிறதுக்கோசரம் தான் அந்த மூணு அடையாளத்தை நல்லா உறுதியாக சொல்லுங்க தங்கா பத்தினி.
உன்னச்சா. அதனால உத்தமா பத்தினி ஒரு சொல்லு வாசி.
சாமி சாமி
இந்த மகராட்சி பத்தி ஆண் முதலைய வெட்டிட்டு போலாமா விட்டுட்டு போலாமா?
சாமி வெட்டின்னு ஒரே வெட்டது பொதுமக்களுக்கு.
இந்த பாம்பெல்லாம் எங்க போகுது?
இது மூணு இருக்க மாட்டேங்கிறது சாமி.
போய் கும்பிச்சு பாருங்களா.
கெட்ட போற மாதிரி இல்லைங்க, வெறும் மஞ்சள் கலர்ல தெரியுது. மஞ்சள் கலர்ல புள்ளி புள்ளியா தெரியுது.
அப்பாதான் தருமா
சாமி
கூழாங்காடு இது வீரமலை தோங்கு.
சாமி
வீரமலை தோங்கல பாரு என்ன குடிக்கிறாங்கன்னு பாரு.
சாமி அதுதான் என்னமோ.
அறுபது அடி வேகம் குடியிருக்கு.
ஓ சாமி சொய்யனு சொய்யனு வருது.
எங்க அம்மனி சொன்ன வார்த்தை, எங்க உத்தம சொன்ன வார்த்தை உறுதியா பழிக்கல.
அப்ப எங்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும் சாமி.
எனக்கு வேணா பாவத்தை வாங்கி நீங்க ஒண்ணு காலு.
சாமி இன்னொன்னு உங்களுக்கு பால் செல்லாண்டாம பார்த்துதான் அது முடி பால் தானே.
ஓ
அது எதுக்கு அந்த பால் பார்த்தாங்க?
சொல்லாண்டம்மா.
மாட்டுக்கல் பால் சித்தலையா ஆட்டு பால் சித்தலையா?
அப்பாதான் தங்க நாங்க பிறக்கிற போதும் மாட்டுப்பால் குடிச்சா மதி குறைஞ்சு போகும், ஆட்டுப்பால் குடிச்சா அறிவில்லா போகும்.
சாமி ஆமாங்க சாமி
அறுபது அடி வேங்க குடிச்சு எங்க தம்பிமார்களுக்கு வீரியம் வருமுன்னா அறுபது அடி வேங்கப்பால் கொடுத்தா எங்க பொண்ணு சங்கருக்கு வீரியம் வரணும்.
சாமி உங்களுக்கு சாமி சாமானியமா இருக்கு
மாட்டுப்பாலா ஆட்டுப்பால் கொடுக்கணும்.
சாமி.
அறுபது அடி வேங்கப்பால் கொடுத்து எங்களை வளர்த்தினாங்க.
சாமி அவங்க வாங்கின பாருங்க, பதினாறு வயசுல தொண்ணூறு வருஷம் வாழ்ந்தா ஆண்டி ஆகும்
வயசு பதினாறு வாழுவன் சொன்னும். அமத்தம் வேணுமா சமத்தம் வேணுமா?
அப்படின்னு வேண்டவி வந்தது ஐயா.
சமத்தம் தான் வேணும் சாமி.
சாமி
சாமி எனக்கு அமத்தம் வேணுமா சமத்தம் வேணுமா?
சாமி
அவத்தனை பேசி எத்தனை நாளைக்கு
சீரியல் கையிலே கதவை சாமி
சமத்தமா பதினாறு வருஷம் ஆண்டு குறைச்சாலும் எனக்கு சமத்தம் வர
சாமி அப்படின்னு சொல்லி இந்த தாயார் வாங்கினது சாமி.
அப்படி என்ன எனக்கு தாமரை கமிட்டி வளர்ந்தாங்க.
சாமி இந்த அறுபது அடி அறுபது அடிங்கிறாங்களே, உருவம் அறுபது அடியா அது குதிக்கிறது அறுபது அடிங்களா?
வைத்தியக்கார பன்னெண்டு அங்கல பன்னெண்டு அங்கல முப்பத்தி ரெண்டு நீள கொதிக்கிறது அறுபது அடி.
வெகு நாளா சொல்லிக்கிறாங்க, உனக்கு அது வருது சாமி. சாமி சாமி அறுபது அடி. அதனாலதான் அதுக்கு அறுபது அடி வேங்கணுங்க.
ஏங்க
நான் உருவுங்கன்னு அறுபது அடி வேணும்னு நினைச்சிட்டு இருக்கேனுங்க சாமி.
இப்ப கோமாளி கண்டு எல்லாம் கேட்பேன்.
சாமி
இதெல்லாம் என்ன தெரியுமா?
சாமி பிரமாதம் நீங்க. அதனாலதான் உங்களே எத்தனை பக்கம் ரிட்டையர் ஆகி.
அப்பாதான் தங்கம் இந்த அறுபது அடி வேகம் பாத்தியா?
சாமி சாமி
எட்டு குறிகதத்து இழவன் செல்வாஞ்சா வாங்க முடியருவா பண லட்சம் கொடு ஆள் எடுத்து அலை கட்டி போறவதான் எப்படி யாரு இருக்கிறாங்க?
சாமி சாமி. வடக்கு போற வீதி பாக்குதுங்களா
ஆ
சாமி? வடக்கு போற வீதியில் பாக்குறதுங்க ஒரு ஏழு கதவு நடுவு தக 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 தகன்னு மின்னுது சாமி.
ஆ யாரு? ஏழு
ஏழு கதவே நடுவு உள்ள என்ன சாமின்னு தெரியல
அப்பாதான் தங்கம் நம்ம வந்திருக்கு. அது சாரி செல்லாண்டு எங்க அம்மா குடியிருக்கப்பா.
சாமி. சாமி அது வா செல்லாண்டியா வா வா சாமி
எங்க அம்மா ஆட்டுப்பால் கொஞ்சம் அறிவு இல்லாத போயிடும், மாட்டுப்பால் கொஞ்சம் மதி குறைச்சு போயிடும்.
சாமி சாமி.
அறுபது அடி வேகப்பால் கொடுத்து வளர்த்தன.
வளர்த்துன நாய்
மாறால் தொட்டை கட்டி மரமே நடவளர்த்தினேன்.
சாமி சாமி.
தோளால் தொட்டை கட்டி தொடனே நடவளர்த்தினேன்.
இந்த பத்து பத்து சண்டை படிச்சதெல்லாம் இங்கதானே
ஓ பத்த வத்த சண்டை, கத்தி சண்டை, மனசு சண்டை, வீட்டு சண்டை.
சாமி. உங்களுக்கு படிச்சு எல்லா சண்டை சாமி சாமி சாமி
அறுபது அடி வேங்க, அறுபது அடி கல்காம்பா ஒரே பெருவரல்
சாமி சாமி சாமி.
உன்னச்சா இதாருன்னு பாரு,
அதுதான் எனக்கு செல்லாண்டியாத்தை கிழவரத்து வீதியில் பார்த்துருக்கு,
போய் பாரு.
கிழக்கு போகிற வீதியில் பார்த்துருக்கு சாமி.
ஆ
ஒரே ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு.
ஆ
அவருக்கு முன்னால சக்கரை மாதிரி சுத்திட்டு வருது.
சரி.
அந்த சக்கரத்துக்கு நடுவு ஒரு நேரம் மேலே வருது போது அவர் சட்டி நீவிட்டு இருக்கு
அப்பாதான் தங்கம் அது ஆயிரம் திருநாமப்பா.
சாமி.
ஹரிராமருடைய உடையார் பண்ண இருக்கிறாங்கல்ல,
சாமி ஓ சாமி.
அவங்களுக்கு நல்லதுக்கும் வேணும் கெட்டதுக்கும் வேணும்.
கெட்டதுக்கும் வேணும் சாமி.
அந்த உடையார் பண்ணாடி என்ன பண்ணுவாங்க?
சாமி சாமி
சக்தி வேணும் மனுஷா. அந்த பரமாத்மனுடைய சக்கரம்
சாமி. இப்போ பூலோகத்துல மானிடனா பிறக்க முடியாது, நாம போக முடியாது.
மண் தெரியும். ம்
ஒருத்தர் கொடுக்கணும் இந்த பொறுப்பு அப்படின்னு மகாகிருஷ்ணன் அந்த சக்கரம் தானுங்க அந்த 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 ஜாமன் திருடன்.
அந்த ஹரிராமனுடைய மகா கிருஷ்ண சக்கரம் அது
அப்போ பெருமனுக்கு பதிலாக மன மானிட ரூபத்துல உடையார படுத்திருக்கிறாங்க.
உடையார பொறுத்த விடுறது நல்லது கெட்டது நம்மளுக்கு மரியாதை குறையாக அவங்களுக்கு பேசக்கூடாது,
நாம் இன்னைக்கும் அவரெல்லாம் மரியாதை குறைவா பேசக்கூடாது. நியாயத்துக்கு சாமி பேசக்கூடாது அவங்களை. நாம் யாருக்கு போய் வாருக்கு போத்தாரு கும்மிராட்டின்னு போத்தாரு
அப்படியெல்லாம் சொல்லப்படாது.
சாமி சாமி சாமி.
ஒன்னாச்சா? இதுல மகராசரு அவர் குடியிருக்கிறது
அப்ப அவர் கூப்பிட்டா உங்க கட்சிக்கு ரெண்டு இடத்துல.
அவங்க நல்லதுக்கு வேணும் கெட்டதுக்கு வேணும்
ஆமாங்க. அப்ப ரெண்டு இடத்துல உங்க கட்சிக்கு வேலை இல்லை சாமி.
வேலை இல்லை.
சாமி தெக்க போற வீதியில் பாக்குறது
ஆமா,
சாமி. இதுல ஒரு போத மாட்ட ரெண்டு மூணு பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க
அப்பாதான் தருமா ஆயிரம் மகராசரோ சாமி.
சாமி.
அண்ணன் தட்டு ஒரு கட்டுவது எதுனால என்னது பசங்க இருப்பதனால
சாமி என்னங்க அது அவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டீங்க? சாவு கொடுத்தாலும் யாராலும் அது அது சாவத்தை நிவர்த்த பண்ண முடியாது.
முடியாது.
அப்பேற்பட்ட ஆசைக்குது சாமி
ஆமா, அடாடாடாடா சாமி.
பார்த்தா பரதேசிக்கிறாங்க, ஆறே மேல தன்னாசில அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ
ஆனா அவர்கிட்ட இருக்கிற சக்தி பூலோகத்துல தேவர் மூவருக்கு மேலான சக்தி அவர்கிட்ட இருக்குது.
அவர்கிட்ட சாபம் வாங்கிட்டு அவ்வளவுதான்.
முடிஞ்சதுங்க. அடுத்த பிறவி நீ எப்போ அது என்னங்கிறத சொல்லவே முடியாது.
என்னாச்சா உடையார் பண்ணாடு மண்ணுருவ செய்வாரு, தட்டு தட்டு செய்வாரு, பட்டு சொம்பு செய்வாரு, பானை செய்வாரு.
சாமி சாமி ஆமாங்க, எல்லாமே கோயில் சிப்பி கிப்பி எல்லாம் சாமி
அவர் நல்லது கெட்டதுக்கெல்லாம் வேணும்.
சாமி
ஆனா உடையார் பண்ணாடு கிட்ட சாபம் வாங்கக்கூடாது,
அது அங்கேயும் வாங்கப்படாது. இந்த நாலு இடத்துலயுமே அவங்க நோகடிக்கப்படாது.
நோபடிக்கூடாது.
நொந்துச்சுன்னா நாம நொந்துடுவோம்.
ஒன்னாச்சா அது இருப்பாங்க.
சாமி சாமி
இந்த அன்ன சக்தியின் சக்தி முதல் இருக்கிறாங்க.
சாமி ஆமாங்க, அது எதனால அது கொஞ்சம் பிரிச்சு சொல்லுங்க. அவர் கையில அடையாளம் ரெண்டு மூணு வச்சிருக்கிறாங்க.
அப்ப அவங்க என்னன்னா பொழுதெல்லாம் இங்கேயே சுத்துவாங்க.
சாமி சுத்துவாங்க.
பொழுதோட கஞ்சா போத தன போத குடிப்பாங்க.
சாமி சாமி
பொழுதோட வந்து அந்த மாதிரி
நாம எப்படி இன்னைக்கு பசங்க ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பாலத்துல போறீங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்த்து குடிச்சு என்னென்ன பேசிக்கிறது இல்லைங்க மப்பு தீர்வு வரைக்கும் அந்த மாதிரிங்க.
பேசுகிறேன். அந்த மாதிரி அந்த மகராசரும் அதே மாதிரி இதில் இருக்கிறாங்க.
சாமி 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 அப்ப அவி அவை நினைக்க அது ஏன் அப்படி பார்த்த பக்கம் ஒன்றும் பேசாம வர தெரியுங்களா?
ம்
எதுக்கு எதுக்கு சரி சரியா பேசுனா மானிடனுக்கும் மனிதனுக்கும் வித்தியாசமா நல்ல மனுஷனுக்கும் அது காதுல கேட்டு போயிட்டுங்க.
வித்தியாசம் இல்லாத போய் அதனாலதான் நம்ம மக்களுக்கு பேசவே மாட்டாங்க.
தவத்தில் உட்காந்து அந்த உத்தராசத்தை எண்ணிட்டு இருப்பாங்களாம்.
ஆமா,
அந்த காதில் கேட்டதால அதோட மறந்துடுங்க.
மறந்துடும்.
சாமி சாமி
அதனாலதான் அந்த மகராசிரத்தில் குடியிருக்கிறாங்க.
அவங்கள கூட்டி தான் போகணும்.
ஒன்னாச்சா இன்னொரு வார்த்தை இருக்குது.
சாமி சாமி
கொட்டுவார் தட்டுவார் கோயிலும் இல்லை, கொட்டுவார் கோயிலும் இல்லை, வட்டமாய் சுற்றி வருகிற இல்லை, ஏறுவார் இறங்குவார் குதிரையும் இல்லை, ஏறுவார் இறங்குவார் குதிரையும் இல்லை, வட்டமாய் சுற்றி வருகிற டாலம் இல்லை, சுற்றி வந்து கொல்லி வைக்கும் சுடுகாடும் இல்லை.
சாமி தட்டுவார் சாமி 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 சாமி
அப்பா நான் இருக்கிற இன்னைக்கு.
சாமி அது சு சுருக்கமா சொல்ல போனாங்க சாமி, பூரா அது மண்ணோடைய சேர்ந்ததே தான் இருக்கு.
ஆமா
நான்கு வேதத்துல அது ஒரு வேதமுங்க. அது நீங்க அது கதையா சொல்றீங்க. சாமி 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 சாமி
எடுத்துட்டா சரி சரி. அப்போ இந்த அப்பேற்பட்ட வனத்தை இந்த நாலு வேதமும் அவங்களுக்கு சேர்ந்ததா?
சாமி ஆமாங்க. இந்த ஒண்ணு இன்னொன்னு பாக்கி இருக்குது.
உன்னச்சா? ஆ ஓஹோ
மேகம்னு சொல்லிடுங்க. இப்போமா தன்னாட்சி முனிவர் தான் சொல்லிக்கிறேன்.
சரி.
மேகம் போற விதையில பார்த்தனுங்க.
ஆ
ஒரே ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ம் ம்
மஞ்சள் வேட்டி காவி வேட்டி கட்டி கழுத்துல நிறைய போட்டுருக்குறாங்க, சின்ன சின்னதா மூணு கோடு.
ம் அப்பாதான் அந்த அந்த நட்டு விட்டுடாக தரக்காரா ஆயிரம் திருநாமர் அந்த அருமையார் பரமாத்திரன் அவர் குடியிருக்கிறாங்கப்பா.
சாமி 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 கையில ரெண்டு அடையாளம், ஒன்று பட்டையும் ஒன்று வெள்ளைய வச்சிருக்கிறாங்க.
வெள்ளைய வச்சுக்கிற சங்கு, வெள்ளைய வச்சு சங்கு,
குண்டாட்டம். சாமி
மொத்தமாக சொன்னீங்க ஏதுண்டி
சாமி சாமி அவர் கையில் இருக்கிறது தானுங்க வலம்புரி சங்கு.
கிளம்பிருச்சாங்க.
சாமி
நாமெல்லாம் வச்சு பரிசுட்டு.
அவர் ஏன் கொலையாக வளர்க்காது சாமி.
ஆமாம் ஒன்னாச்சா அது அப்படி.
சாமி அப்ப இப்ப இந்த நான்கு வீடு இந்த நான்கு வேதம்ங்கிறது வைங்க.
ம்
நாலு பேர்த்து நீ கை தொட்டுக்கணும் உங்க வம்சம் வளர்ந்துரு, சுத்தமா வந்துரு.
சமுசுமா நாங்க மழை எட்டு புத்தகக்குள்ளையில போய்.
அப்புறம் அவங்கள பூரா வணங்கி கூட்டு போகணும்.
ஆமாம் ஆ ஆ
கூட்டு போய்க்கலாங்க. நடு மலை, அந்த மலையில பெரிய புத்துக்கண்ணு ஆலாமரம் இருக்குதுங்க
அப்பாதான் தங்கம் ஆடி படமடக்கு அஞ்சு தலை நாக.
சாமி.
ஆடி படமடுக்கு அஞ்சு தலை நாக.
சாமி சாமி சாமி
ஏப்பா வார போது அஞ்சு போடுங்க.
அந்த மிரிச்சு அட்டக்கெல்லாம் சாலம் காசுல சாமி
அது சாமி இருக்கிறாங்க சரி விட்டா. ஏப்பா படமடுக்கல் சாமி ஒரு வெள்ளை துணி ஒரு சங்கட பால் இல்லை, ஒரு துணி வெள்ளை துணிங்க ஒரு துணி பால். சாமி சங்கடை காட்டி வேணும் கண்டிப்பா வேணும் சாமி.
வேணுமுங்க நீ பாலுக்காக ஒரு கடையில் பாக்கெட் பால்னாலும் ஒன்று வாங்கிட்டு வரது
ஆ சாமி ஏப்பா நாகமழை இருக்கும் நல்லவாம்ப
சாமி. சினிமா பேசிட்டு இருந்தது நான் பேச மாட்டேங்குது.
அப்படியா?
ஒரு நிமிஷம்.
ஏப்பா குறை கிழவையே
என்னாச்சு தெரியல சாமி.
குறை செய்ய
நான் மகடிக்கார ராஜன்னு இந்தியா லெவலுக்கு பயங்கரமான ஆளுங்க. நான் நான் தானுங்க சாமி.
மோடிக்கார் ராஜு நீங்க தானா? மோடிக்கார் ராஜு அஞ்சு தான் நான் வரவேற்பியா?
சாமி வரவேற்றுட்டுங்க என்று நேற்று நான் நின்று போச்சுங்க.
ஏன் மகி வாசு சாமி அண்ணமாரே
காராள பம்பு கவண்டங்களை பொன்னிவள நாட்டில் சித்தர் சாடுறாங்க, பொன்னிவள பொன்னூர் சாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேனுங்க.
ஆமா.
இன்னைக்கு தான் நேரில் பார்க்கணுங்க சாமி.
அப்படியா சரி.
நான் கொஞ்சம் அலட்சியமாக இருந்துட்டுனுங்க சாமி.
அண்ணமாரே அண்ணமாரே மகாமணி இன்ன மேலே கூப்பிட்டு போது நான் வாரேன்.
அந்த மாதிரி மகாமுனி இன்னும் மேலு வாருங்க.
கூப்பிட்ட போது பொன்னூர் சங்கர் கூப்பிட்டா வாரேன்.
பொன்னூர் சங்கர் கூப்பிட்டா வந்துடணுங்க, வரணுங்க சாமி.
சுவாமி. இந்த மகுடி உள்ளாங்கொல்லு சரி வாசிக்கப்பா எடுப்புறீங்க சுவாமி வைகுந்த வாசுதேவ நாராயணா.
சாமி இந்த கட்டை உடச்சுடுங்க சாமி. எப்படி?
சுவாமி நீங்க வாங்க, அக்காட்டு வாங்க. வா. ஆ அடு அடு.